தெரிஞ்சா சொல்லு சாமி தியாகு. அதாவது ஃப்ரண்ட் கேமரால இப்படி வச்சு எடுத்துச்சுன்னா, அதாவது இந்த பட்டன்ஸ் எல்லாம் மேலே போகணும். இப்பொழுது இனிதே நிறைவடையட்டும். நாளை காலை அனைவருக்கும் நலமாய் அமைய இறைவனை வேண்டுகிறேன். நாளை பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே சங்கர், ஓகேப்பா. எங்களுக்கு நானும் சங்கர் அண்ணா இன்னொரு யாரும் தெரியல, 3 பேர் மட்டும்தான் காமிக்குதம்மா. புரியலம்மா. அப்படியா? எனக்கு இப்போ 5 பேர் காட்டுதுப்பா. அப்பளே 0 காட்டுச்சு, 1 காட்டுச்சு, இப்போ 5, 8 அப்படின்ட்டுலாம் காட்டிகிட்டு இருக்குது. நம்ம லைவ் முடிக்க போகிறோன்னு தான் நிறைய பேர் உள்ளே வர்றாங்களோ என்னன்னு தெரியல. இல்லை சாமி, லாங் வீடியோ வந்து இப்படி வச்சு எடுக்கணுங்கிறாங்க. நான் ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கணுமா பேக் கேமராவில் எடுக்கணுமான்னு கேட்குறேன். அப்படி ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கும்போது நம்ம எங்கேயோ பார்க்குற மாதிரி தெரியுது. அதே பேக் கேமராவில் எடுத்தால் கரெக்டாக தெரியுமோ என்னன்னு தெரியல. எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல, அதனால தான் கேட்டேன். பார்க்கலாம், போக போக புரிஞ்சுக்குவோம். எனக்கு இப்போ 8 பேர் 7 பேர் காட்டிகிட்டு இருக்குது. 8 பேர் காமிக்குதம்மா. ஆமாப்பா, 7 பேர் 8 பேர் இப்போ காட்டிகிட்டு தான் இருக்குது. இன்னொரு 2 மினிட்ஸில் முடிச்சிடலாம். 1:25, 1 மணி நேரம் 25 நிமிஷம் ஆகுது. 2 மினிட்ஸில் முடிச்சிடலாம். ரொம்ப இனி உட்கார முடியலப்பா. அப்படி மணிக்கணக்காக உட்காந்து உட்காந்து இருக்கிறது முதுகெல்லாம் வலி பிடிச்சிக்குது. போய் படுக்கலாம். என்ன நீட்டி படுத்தாதான் நல்லா இருக்கு. பேக் கேமரா தான் அம்மா எடுக்கணும். அப்படியா? பேக் கேமராவை எப்படி நம்ம வச்சு எப்படி அதை பார்க்க முடியும், எடுக்க முடியும்? பின்னாடி கேமராவில் எடுக்கும் வீடியோ லாங் வீடியோ வரும், நல்லா தெளிவாகவும் இருக்கும். அப்படியா? இல்லை, இப்போ நம்ம நேருக்கு நேரம் இப்போ நம்ம வேறு பொருள்களை காட்டி எடுக்கிறதுனா பேக் கேமராவில் நம்ம பேசிட்டே எடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நம்மளை காட்டி எடுக்கணும்னா அது எப்படி ஆன் பண்ணுறது? அது ஏன்னா ஃப்ரண்ட்டு பக்கம் வந்து அந்த பக்கம் வந்துடுது. அது எப்படி ஆன் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பின்னாடி கேமராவில் எடுக்கும் வீடியோ லாங் வீடியோ வரும், நல்லா தெளிவாகவும் இருக்கும். அப்படியா? Okay okay okay.
நான் வந்து பெரும்பாலும் ஃப்ரண்ட் கேமராவிலேயே எடுத்து எடுத்து பழகியிருக்கிறேன். பேக் கேமராவில் அவ்வளோவா எடுக்கிறதில்ல. ஏதாச்சும் சமையல் செய்யும்போது எடுப்பேன். அது வந்து ஒன்றும் கரெக்டாக தெரியுது. அதில் வெறும் பிரச்சனை தெரியறதில்ல. ஆனால் நம்ம வந்து இப்படி மூஞ்சி காட்டி இப்படி ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கும்போது எங்கேயோ பார்க்க மேலே கேமரா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குதுன்னா மேலே தான் கேமரா இருக்குது. நம்ம இப்படி திருப்பும்போது இந்த சைடு இப்படி திருப்பும்போது கேமரா வந்து இந்த சைடு வந்துடுது இல்லையா? அதனால் நம்ம இப்படி கேமரா பார்த்தா எங்கேயோ பார்க்குற மாதிரி இருக்குது. அதே ஒரு வேளை ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கும்போது கரெக்டாக வருமே என்னமோ. ஆனால் அது ஓகே அம்மா, போய் தூங்குங்க, நாளைக்கு பேசுவோம். உங்களுக்கு முடியல அம்மா? ஆமாம் சாமி, எனக்கு முடியல, முடியாமல் ஏதோ பண்ணிருக்கிறேன். ஓகே பாய், எல்லாத்துக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு மதியம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அம்மா. ஓகேப்பா, ஓகே ஓகே பாய். எல்லாரும் போய் படுத்துங்க. Good night, sweet dreams. நாளை மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். எல்லாரும் குட் நைட் சொல்லுங்க. சங்கர் சொல்லியாச்சு, மற்றவங்கெல்லாம் குட் நைட் சொல்கிறவங்க சொல்லுங்கப்பா. அப்பா அம்மா, ஏ வீரா உள்ள வா, வீரா வா, வா சாப்பிடல வா, வாடா. ஏய் தூக்கம் வர்றதே கிடையாது. ஓகேப்பா, பாய். எல்லாரும் போயிட்டு வாங்க.